என் இராக்கால வணக்கங்கள், இராக்கால வணக்கங்கள் என்கிற பொழுது அன்புக்குரியவர்களே, நான் 3 ரக்காத், 5 ரக்காத், 7 ரக்காத் நின்று தொழுதல் மட்டும்தான், நான் தொழுகை மட்டும்தான் என்னுடைய இராக்கால வணக்கம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறேனே. ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறானே, அக்கிமிஸ் ஸலாத்த லிதுலூகி ஷம்சி இலா கஸகில் லைலி வ குர்ஆனல் ஃபஜ்ர் இன்ன குர்ஆனல் ஃபஜ்ரி கான மஷ்ஹூதா. ஃபஜ்ர் நேரத்தில் ஓதப்படுகிற குர்ஆன் உங்களுக்கு சாட்சியாக வரும் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, அந்த சாட்சியை என் வாழ்க்கையில் நான் சேகரித்திருக்கிறேனா? குர்ஆனுக்கு நான் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறேனா? என் மறுமையில் எனக்காக ஷஃபாஅத்து செய்கிற என் உற்ற நண்பனை எத்தனை தடவைகள் சகோதரர்களை ஓதி முடித்திருக்கிறேன், என் அருகாமையில் வைத்திருக்கிறேன். என் வாழ்க்கையில் நடமாடுகிற வேளைகளில் எல்லாம், என் ஓய்வு நேரங்களில் எல்லாம், நான் தூங்குகிற பொழுதெல்லாம், நான் தூக்கத்துக்கு செல்லுகிற பொழுது, தூக்கம் வராமல் தவிக்கிற பொழுதெல்லாம் அல்லாஹ்வுடைய வசனங்களை ஓதிவிட்டு தூங்குவோமே என்கிற மனோநிலையோடு எத்தனை நேரங்களை சகோதர சகோதரிகளே நாம் கழித்திருக்கிறோம். அல்லாஹ்வுடைய வசனங்களை கேட்பதில் ஒரு பயணம் போகிறேன், சினிமா பாடல்கள், இசைகள், அதில் வருகிற ஆபாசங்கள், அதில் வருகிற ரசனைகள் என் காதையும் உள்ளத்தையும் ஈர்த்துக் கொண்டிருக்கிறது. என்றாவது ஒரு நாள் என் வாகனத்தில் போகிற பொழுது எத்தனையோ காரிகளுடைய கிராத் இருக்கிறது, எவ்வளவு அழகாக ஓதுபவர்களுடைய ஓதல்கள் எல்லாம் இருக்கிறது, எத்தனையோ இமாம்களுடைய ஓதல்கள் எல்லாம் இருக்கிறது. என்றாவது ஒரு நாள் அதை போட்டுவிட்டு அதை ரசித்துக் கொண்டு போவோமே என்ற உணர்வு என்னுடைய உள்ளத்தில் வந்திருக்கிறதா? அதை கேட்பதில் ஒரு சந்தோஷம் வந்திருக்கிறதா?